நமஸ்காரம். நாம் இப்போது இருப்பது கலியுகம். இது நான்காவது யுகம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், இது கடைசியான கலியுகம். கலியுகத்தின் இறுதியில் என்ன நடக்கும்? உடனே பிரளயம் வந்துவிடுமா? உலகம் அழியுமா? ஒவ்வொரு நான்கு யுகங்களின் முடிவிலும் உலகம் அழியாது, பிரளயமும் வராது. பிரளயம் வர வேண்டுமானால் ஆயிரம் சதுர்யுகங்கள் சுழற்சி முறையில் முடிய வேண்டும். அப்போது பிரம்மாவுக்கு ஒரு பகல் முடியும். அப்போதுதான் மூன்று லோகங்கள் அழியும். அப்போதும் முதல் மூன்று லோகங்கள், அடுத்த நான்கும் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு கலியுகத்தினுடைய முடிவிலேயும் கல்கி பகவான் அவதரிப்பார். மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராகாவதாரம், நரசிம்ம, வாமன, பரசுராம, ராம, பலராம, கிருஷ்ண, கல்கி, இது தசாவதாரங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். கல்கி பகவான் கலியுகத்தின் இறுதியில் அவதரித்து வளர்ந்துவிட்ட அதர்மம், அதர்மத்தையே பின்பற்றுபவர்கள், இவர்கள் எல்லாரையும் அழிப்பார். புராணங்களில் சம்பளம் என்கிற கிராமம், சம்பள கிராமம், அந்த இடத்தில்தான் கல்கி அவதரிப்பார். விஷ்ணு யசஸ் என்பவருடைய குமாரராக, மகனாக அவதரிப்பார்னு சொல்லுகிறது. ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரம். அவர் ஒரு பெரிய வெள்ளை குதிரையில் ஏறி தன் கையில் கொண்ட கத்தியாலே அதர்மத்தை எல்லாம் அழிப்பார். இதை தசாவதார ஸ்தோத்திரத்தில் சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கும் போது கல்கி விஷ்ணு யசசுதா கலிகதா காலுஷ்ய கூலங்கஷா என்று கூறுகிறார். விஷ்ணு யசஸ் என்பவருக்கு பிள்ளையாக பிறந்து இந்த கலியினுடைய கோலாகலம் கரை புரண்டு ஓடும்போது யாராலும் தடுக்க முடியாது, அவ்வளவு அதர்மம் வளர்ந்து விட்டது என்னும் போது பிறக்கிறார். பிறந்து நிஷேஷ க்ஷதகண்டகே க்ஷிதிதலே தாரா ஜலௌகை துருவம் தர்மம் கார்த்தயுகம் பிரரோகயதி. தீயவர்களையெல்லாம் அழிக்கிறார். கிருத்தயுகம், முதல் யுகத்தினுடைய நல்ல தர்மத்தை மீண்டும் ஸ்தாபிப்பார். கண்டிப்பா ஜனத்தொகை குறையுமாக இருக்க வேண்டும்.
தீயவர்களையெல்லாம் அழித்து நல்லவர்கள் மட்டும் இருப்பார்கள். அத்தோடு திரும்ப கிருதயுகம் தொடங்கும். இது கல்கி அவதாரம் என்று ஸ்ரீ விஷ்ணு புராணம், பாகவத புராணம் எல்லாவற்றிலும் காணப்படுகிறது. அந்த கலி முற்ற வேண்டுமானால் அதற்குரிய அடையாளங்கள் எவை என்னும் சொல்லப்பட்டுள்ளது. கண்ணன் கீதையில் யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யகம்னு பாடினார். எப்போதெல்லாம் தர்மத்துக்கு தலைக்குனிவு ஏற்படுமோ, அதர்மம் தலையெடுக்குமோ, அப்போது நான் பிறக்கிறேன்னு கூறினார். அப்ப கலியுகத்தினுடைய கடைசியில் அதர்மம் அவ்வளவு தலையெடுத்திருக்க வேண்டும். அதை அழிப்பார். திரும்ப கிருதயுகத்தினுடைய தர்மத்தை ஸ்தாபிப்பார். இடம், தலம், யாருக்கு பிள்ளையாக பிறப்பார், எப்படி இருப்பார், அவர் காட்சி எப்படி இருக்கும், என்ன செய்வார், எல்லாமே விளக்கப்பட்டுள்ளது. நம் பாரத தேசம் புண்ணிய பூமி. இதில் பகவானுடைய அவதாரங்கள் எத்தனையோ இடத்தில் வடக்கே, தெற்கே, கிழக்கே, மேற்கே எல்லா பக்கத்திலேயும் திசைகளிலேயும் நடந்துள்ளன. ஏற்கனவே நடந்த அவதாரங்கள்லாம் நமக்கு நன்றாகவே தெரியும். இனி நடக்கப் போவதானபடியால் கல்கியை பற்றி குறைவாக தெரியும். ஆனால் இந்த கல்கி பகவானே முன்னால் பலமுறை அவதரித்திருப்பார். நாலு யுகங்கள் எத்தனையோ முறை உருண்டோடி இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் கலியுகத்தினுடைய கடைசியில் கல்கி பிறக்கத்தான் போகிறார். அதனால் தான் புராணங்களும் எழுதுகின்றன. ஒருபுறம் ரிஷிகள் முக்காலம் உணர்ந்தவர்கள், அதனால் வருங்காலத்தை எழுதியிருப்பார்கள். இன்னொரு கோணத்தில் பார்த்தால் நாலு யுகங்கள் பல முறை உருண்டு இருக்கிறபடியால், சுழற்சி முறையில் வந்திருக்கிறபடியால், இதற்கு முன் நாலாவது யுகமான கலியுகத்தில் இதே அவதாரம் நடந்திருக்கும். அத்தை கொண்டும் ரிஷிகள் எழுதியிருக்கலாம். ஆனால் அதற்கெல்லாம் கவலைப்படுவதற்கு இப்போது ஒன்றும் அவசரமில்லை. கலி பிறந்த ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தாறு ஆண்டுகள் தான் ஆகின்றன. மொத்தம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள். அது எப்போதோ, இப்போதில்லை. அதிலும் பிரளயம் இல்லை. தீயவர்கள் அழிந்து நல்லவர்கள் தான் திரும்ப இருக்க போகிறார்கள். அந்த சம்பளம் கிராமத்தில் தான் கல்கி பகவான் அவதரிக்கப் போகிறார். அது எங்கு இருக்கிறது? அங்கு பகவானுக்கு கோயில் இருக்கிறதா? எல்லாவற்றையும் நீங்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் புராணங்களில் தெளிவாக இடத்தோட எப்படி என்பதோடு அது விளக்கப்பட்டுள்ளது. தசாவதாரத்தின் திருநாமங்களையும் சொல்லி பல்லாண்டு பாடுவோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.